வாரத்தினுடைய இறுதி நாள் மாலை கடந்து இரவை இரவும் பொழுதும் சந்திக்கின்ற வேளை கடந்து காலம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. என்றாலும் கூட உணர்வான தமிழர்கள் இந்த அரங்கத்திலே குழுமி இருக்கிறீர்கள். இந்த நிகழ்ச்சியிலே எனக்கு முன்னதாக பலரும் பேசி அமர்ந்திருக்கிறீர்கள். இந்த நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக தமிழராக ஒன்று கூடி இந்த நிகழ்ச்சியை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதற்கு காரணமாக அன்பிற்கும் மரியாதைக்குரிய தோழர் எரிமலை ராமச்சந்திரன் அவர்கள் நடுநாயகமாக வீற்றிருக்கிறார். அவரை அமர்த்தி வைத்து அழகு பார்ப்பது என்பது ஒன்று என்றால் கூட அதற்கு அடிப்படை காரணமாக முதன்மையாக இருப்பது அவர் எழுதியிருக்கின்ற நூல், அந்த நூலின் பொருள். அந்த அடிப்படையிலே ஒரு விவாதத்தை தொடங்குவதற்கான ஒரு விவாத களமாக இந்த அரங்கு அமைந்திருக்கிறது என்பதிலே மகிழ்ச்சி அடைந்து உங்களை எல்லோரையும் நான் சார்ந்திருக்கின்ற ஆதி தமிழர் விடுதலை இயக்கத்தின் சார்பாக என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லோருமே பல கோணங்களில் இந்த நூலை குறித்து, சமூகத்தை குறித்து, தாங்கள் களமாடுகின்ற தளத்திலிருந்து, தங்கள் அனுபவத்திலிருந்து பல்வேறு கருத்துக்களை இங்கே பதிவிட்டிருக்கிறார்கள். ஒவ்வொன்றும் முத்து சிதறல்களாக இங்கே கொட்டி கிடக்கிறது என்று சொன்னால் மிகையில்லை. ஆனால் நான் எந்த வகையிலே இந்த நூலை பார்க்கிறேன் என்று சொன்னால், அதன் அந்த நூலுடைய ஆக்கத்திலே துணை நின்றவன் என்கின்ற முறையிலே, அந்த நூலை அச்சிட்டு வந்த பிறகு முழுமையாக வாசித்தவன் என்கின்ற முறையிலே நான் சில கருத்துக்களை தமிழ் முதல்வர் அவர்கள் நேரத்தை எச்சரிக்கையாக சொல்லியிருக்கிறார். என்றாலும் அதை கருத்தில் கொண்டு நான் பேசுகின்ற கடப்பாடு உடையவனாக இருக்கின்றேன். இந்த நூல் சரியாக தம்பி பாரிசாலன் அவர்கள் மிக சரியான ஒரு பார்வையை முன்வைத்தார். அதுதான் என்னுடைய பார்வையும் கூட. இந்த நூல் யாருக்கும் எதிரானதல்ல. அந்த நூலை வாசித்து பார்த்தால் தெரியும். யாரையும் இழிவாக பேசவில்லை, யாரையும் குறிப்பிட்டு தாக்கவில்லை, யாருக்கும் கொடுக்காதே என்று சொல்லவில்லை, யாருக்கும் கொடுத்து தவறு என்று சொல்லவில்லை, இது இது அநீதி என்று சொல்லவில்லை.
இது முட்டாள்தனம் என்று சொல்லவில்லை, அல்லது நமக்கு எதிராக சேற்றை வாரி இருக்க இறைக்கின்ற அவதூறு பேசுகின்ற பிறமொழியாளருக்கு எதிரான ஒரு நூலாக இது இல்லை. ஆனால் இந்த அரங்கத்திலே என்ன பேசப்படுகிறது, இதை வைத்து வண்டி ஓட்ட முடியுமா என்பதற்கு பல கண்களும் காதுகளும் வெளியிலும் உள்ளிலும் விழித்திருக்கின்றன. நீங்கள் பதிவு செய்கின்ற வெளியிடுகின்ற இந்த ஊடக பதிவு நாளைக்கு எத்தனை ஆயிரம் மடங்குகள், எத்தனை நூறு மடங்குகள் திரிக்கப்படும் என்பது நான் அறியாமல் இல்லை. ஆனால் அதற்காகத்தான் இதை சொல்லுகிறேன். எனக்கான உரிமை பாதிக்கப்படுகிறது, எனக்கான உரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது என்று ஒரு வீட்டிலே ரெண்டு குழந்தைகள் என்று சொன்னால், ஒரு குழந்தை சபல பிள்ளையாக இருக்கிறது, இன்னொரு குழந்தை ஊட்டமாக இருக்கிறது. அது மேலும் மேலும் ஊட்டி வளர்க்கின்ற போது அது எப்படி அநீதியாகுமோ, அப்படி பெரும்பான்மையாக இருக்கின்ற நான் இந்த சமூகத்திலே, நான் சொந்த நாட்டிலே அகதிகளாக, அடிமைகளாக, இழிவிலும் கேடாக நடத்தப்படுகின்ற நிலைமை தொடர்ந்து அரங்கேறிக் கொண்டிருக்கிறது என்கின்ற கூவல் எதிரொலிக்கிறது என்கின்ற அறைகூவல் அதில் விடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நூலை பார்க்கிற போது நான் வாசித்தேன். நாங்கள் தோழமையோடு பல ஆண்டுகளாக பல தசாப தசாப்தங்களை கடந்து இருந்தாலும் கூட அவர் ஒரு போராளியாக எனக்கு அறிமுகம், ஒரு பேச்சாளனாக அறிமுகம், ஒரு சிந்தனையாளனாக அறிமுகம், ஒரு இயக்கத்தினுடைய முன்னணி தலைமை தோழராக எனக்கு அறிமுகம். ஆனால் நூலாசிரியராக நான் கடந்த ரெண்டு நூலை வெளியிடுகிற நிகழ்வுகளை பங்கேற்றேன் என்கிற போது இந்த நூல் முற்றிலும் புதிய கோணத்திலே, புதிய சிந்தனையிலே அது எழுதப்பட்ட நூலை கண்டால் நான் வியந்து போனேன். நான் கிண்டலாக கேட்டேன், அது நீங்களே எழுதியதா, மண்டபத்தில் யாராவது எழுதி வந்து கொடுத்து கொடுத்தார்களா என்று கூட நான் கேலியாக பேசினேன். ஆனால் அது கேலியாக அல்லது ஒரு நகைச்சுவைக்காக சொன்னது என்றாலும் கூட அது கடந்த ஓராண்டுக்கு மேலாக அவர் அதற்கு உழைத்த உழைப்பை இரவு பகல் பா பாராமல் அதை தேடி பல இடங்களுக்கு சென்றதை தொல்லியல் துறையிலே, நூலகங்களிலே பல இடங்களில் என்னிடம் கேட்டு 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 பல இடங்களில் தேடி திரிந்து அதை ஒரு முழுமையான தரவாக, ஒரு நேர்மையான பதிவாக இருக்க வேண்டும் என்பதில் மிக சரியாக அந்த பணியை செய்தார். அதிலே யாரும் குறை சொல்ல முடியாது. ஒரு சார்பு நமக்கு ஒரு தார்மீக கோபம் இருக்கிறது, அது வேறு. ஆனால் அது ஆவணமாக பதிவு செய்கிற போது ஒரு அறம் சார்ந்த பதிவாக இருக்க வேண்டியது. காலங்கள் கடந்து நிற்கின்ற ஒரு நூல். அந்த நூலிலே ஒரு பழி சொல் நமக்கு வந்து விடக்கூடாது. அறத்துக்கு மாறாக அல்லது அநீதியாக ஒரு கருத்தை பதிவு செய்து விடக்கூடாது என்பதிலே அவர் அறந்தார்ந்த சமூகத்தினுடைய ஒரு மகனாக அறத்தோடு அதை நேர்மையோடு பதிவு செய்திருக்கிறார். நான் கண்டு வியந்த விடயங்களிலே ஒன்று. இரண்டாவது, பல்கலைக்கழகங்களிலே பல்வேறு பட்டங்களை பெற்றவர்கள் கூட ஆய்வு நூல்கள் எழுதுவதற்கு தயங்குவார்கள், நேரமில்லை என்று சொல்லுவார்கள், சுணங்குவார்கள். அதையெல்லாம் கடந்து ஒரு நூலாசிரியராக மட்டுமல்லாமல் ஒரு ஆய்வு அறிஞராக அதை எழுதியிருக்கிறார். மூன்றாவதாக, நண்பர் ராமமூர்த்தி சொன்னார், நம்ம கதிரவன் சொன்னார், அப்புறம் பாரிசாலன் கூட சொன்னார், தொடர்ந்து நூல்களை வெளியிட வேண்டும் என்று சொல்லி. நானும் ஒரு படைப்பாளர், பத்திரிகையாளர் என்கின்ற அடிப்படையில் ஆதித்தமிழ் பத்திரிகை சொல்றேன். நானும் ஒரு பத்தாண்டு காலம் நடத்தினேன். அதுல பெரும்பாலும் நான் நட்டப்பட்டது நமக்கு வருவாய் வருவாய் கிடையாது, வருவாய் ஈட்டவும் தெரியாது, காசு போடவும் தெரியாது. கை காசு போட்டு கடை வாங்கி நகை நட்டை வச்சு தம்பிமார்கள் கேட்டு வாங்கி அச்சிடுவோம். அந்த அச்சிட்ட நூலு குமுத ஆனந்த விகடன் மற்ற மாதிரியான இந்த முதன்மையாக இருக்கக்கூடிய ஊடக பத்திரிகை செய்திகளை வாங்கி படிப்பான் காசு கொடுத்து. நாம கொடுத்தோம் என்றால் கொடுக்கிறோம் என்று சொல்ல வாங்கி அக்கத்துல வச்சு பெரட்டி கூட பார்க்க மாட்டான். கதிரவன் தோழருக்கு தெரியும், அவரும் பத்திரிகை நடத்துனவர். ஆனா மற்ற நூல்கள் பொட்டலம் அடிக்கவும் வடம் அடிக்கவும் பஜ்ஜி மடிக்கவும் பயன்படும். ஆனால் நாம் சமூகம் சார்ந்து எழுதுகின்ற பதிவுகள் காலங்கள் கடந்தும் எல்லா காலத்துக்கும் பொருந்துகிற மாதிரி அந்த படைப்புகள் இருக்கும். ஆதித்தமிழர் இதழை பொறுத்தவரையிலே நான் சமூகத்தோட ஒட்டி நான் பேச வேண்டியிருக்கிறேன். என்ன சொன்னா, நாம் இன்றைக்கு தமிழருக்கான வரலாறு என்பது எங்க இருக்குது? பிறமொழியாளருக்கு வரலாறு என்று ஒன்றை இட்டு கட்டியோ தெரிந்தோ தெரியாமலோ ஒன்று எழுதியிருக்கிறார்கள். எழுதப்பட்ட வரலாறுகள் வடவர் வடவர் வரலாறாகத்தான் இருக்கிறது. தமிழர் வரலாறு எங்கே இருக்கிறது? நாம் தேடி தேடி பார்க்கிறோம். எங்கே? ஓலைச்சுவடிகளை பார்க்கிறோம், இலக்கியங்களை பார்க்கிறோம், கல்வெட்டுகளை பார்க்கிறோம், பட்டயங்களை பார்க்கிறோம். ஆனால் அந்த பட்டயங்களை அங்கீகரிப்பதற்கு வடவரிடம் நாம் அனுமதி கேட்க வேண்டிய அவல நிலையில் தான் இருக்கிறோம். அதை தாண்டி வரலாறு என்கின்றது நான் எழுதப்பட்டிருக்கிறேன் சொன்னால் இல்லை. புலவர்கள் சொன்னது அங்கொன்றும் இங்கொன்றுமாக எழுதி ஒரு ஒப்பேத்தி ஒரு வரலாற்றை சொல்லுகிறோம். அது எங்கே இருந்து தவறு என்று சொன்னால், கணியன் பூங்குன்றன் சொன்னார் அல்லவா, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று. நான் ஒரு கூட்டத்திலே கூட நாம் தமிழ் கூட ஒரு மேடையிலே பேசும்போது சொன்னேன், அந்த கணியன் பூங்குன்றனாரை இப்ப நான் கண்டால் அவரை நான் கடுமையாக கண்டிப்பேன் என்று சொன்னேன். ஏனென்று சொன்னால், வந்தவரெல்லாம் வாழ வைத்த தமிழ்நாடு தான் வாழாமல் போன ஒரு சமூகத்தை அவல நிலையை உருவாக்கியதற்கு அது கூட ஒரு காரணமாக இருக்குமோ என்று நான் சொல் அந்த கோபத்தின் அடிப்படையிலே அல்லது அதை நான் சொன்னேன். அப்படித்தான் வந்தவரெல்லாம் வாழ வைத்தோமே தவிர நமக்கு மற்றவர்களெல்லாம் கைத்தட்டினோமே தவிர நமக்கான வாழ்வியலை நாம் மறந்து விட்டோம், நமக்கான வாழ்வியலை தொலைத்து விட்டோம், நமக்கான பதிவுகளை நாம் எழுதவே இல்லை. கடந்த கால நம்முடைய முன்னோர்கள் எந்த தவறை செய்தார்களோ அந்த தவறை இந்த வாழ்கின்ற சமூகமும் செய்து கொண்டிருக்கிறது. ஆக எனக்கான பதிவு எவன் செய்வான்? எவனும் செய்ய மாட்டான். ஏதோ சிறு சிறு இயக்கங்கள் என்று சொல்லலாம், பகுதி சார்ந்த இயக்கங்கள் என்று சொல்லலாம், பகுதி சார்ந்த அமைப்புகள் என்று சொல்லலாம், பகுதி சார்ந்த கட்சிகள் என்று சொல்லலாம். அவர்கள் அவர்கள் சார்ந்திருந்த பகுதியில அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனைகளை முன்வைத்து களமாடுகின்றார்கள். அந்த பகுதியில் அவன் களமாடுகிற போது, ஒரு எதிர்வினை ஆற்றுகிற போது ஆதிக்க ஆற்றல்களுக்கும் ஆதிக்க சாதிகளுக்கும் ஒரு நெருக்கடியான நிலைமை உருவாக்குறான். மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக, கவசமாக நின்றிருக்கிறார். அதை நாம் எந்த வகையில் குறைத்து மதிப்பிட முடியாது. ஆகவே நான் களமாடிவிட்டேன், நான் பகுதியில் சார்ந்திருக்கிறேன், தலைவனாகிவிட்டேன், நான் எல்லோருக்கும் நான் தான் பெரிய தலைவன், நான் பிக் பாஸ் என்று சொல்லுகின்ற தன்மை எவனுக்காக இருக்கிறான் அவன் முட்டாள் என்று தான் சொல்ல முடியும். எல்லோருக்குமான ஒரு வரையறை இருக்குது, அந்த லிமிடேஷன்ஸ் இருக்குது. எல்லோருக்குமான சக்தி என்பது குறைவாக இருக்கிறது. அந்த சக்திக்குள், அந்த ஆற்றலுக்குள், தன் தன் வீச்சு எல்லைக்குள் நேர்மையாக இருக்கிறார் என்று பார்க்க வேண்டும். அந்த நேர்மையின் பால் செய்யப்படுகின்ற எந்த பணியும் மிக சிறப்பாகத்தான் இருக்கும். அந்த பணியை நாம் செய்ய தவறினால்தான் இன்றைக்கு நாம் சொந்த நாட்டிலே அகதிகளாக, அடிமைகளாக இருந்து கொண்டிருக்கிறோம். ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிலே அண்மை காலத்திலே பத்ரிநாத் என்கின்ற ஒரு ஐஏஎஸ் அதிகாரி சென்னை மா மாவட்டத்தினுடைய ஆட்சியராக இருக்கும்போது சென்னை நகரத்திற்குரிய சேரிகளுடைய கணக்கெடுப்பை நடத்தினார். அந்த சேரிகளுடைய கணக்கெடுப்பு நடத்தும் போது அன்றைக்கு சென்னை நகருடைய பரப்பளவு ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒன்பது சதுர கிலோமீட்டர். அந்த ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒன்பது சதுர கிலோமீட்டரிலே இருந்த சேரிகளுடைய எண்ணிக்கை ஆயிரத்தி இருநூத்தி இரண்டு சேரிகள் இருந்தது. அதிலே நாற்பத்தி நான்கு சதவீத மக்கள் பறையர்களாக இருந்தார்கள், தொல்குடி தமிழர்களாக இருந்தார்கள். அதுவே இரண்டாயிரத்தி இரண்டிலே அந்த கணக்கெடுப்பு நடத்துகிற போது நானூத்தி நாற்பத்தி நான்காக குறைந்து விட்டது. நாற்பத்தி ரெண்டு சதவீதம் என்பது மூன்று சதவீதமாக இன்னைக்கு சுருங்கி கல்லுக்குட்டையிலும் கண்ணகி நகரிலும் செம்மஞ்சேரியிலும் இன்னைக்கு இந்த நகர இந்த நகரத்திலிருந்து வீசி எறியப்பட்டார்கள். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த மண்ணிலே சென்னை என்று சொன்னால் கருப்பர் நகரம், பறையர் நகரம் சொல்லப்பட்ட நகரத்திலே வாழ்வதற்கு கூட உரிமையற்றவர்களாக சென்னை நகருடைய அழகு கெடுகிறது சொல்லி, சென்னை நகரை தூய்மையாக்குறது சொல்லி தூய்மைவாதம் பேசி அவர்களை ஊருக்கு வெளியே தூக்கி எறிந்தார்கள், வீசி எறிந்தார்கள். ஒரு குப்பைகளை போல, ஒரு உயிரற்ற ஜனங்களை போல வீசி எறிந்தார்கள். அதனுடைய தொடர்ச்சி தான் இன்றைக்கு சமூகத்தினுடைய தலைவனாக களமாடி கொண்டிருந்த அன்பு சகோதரன் ஆம்ஸ்ட்ராங் அநியாயமாக பட்டப்பகலிலே படுகொலை செய்யப்பட்டார். அதை கேட்பதற்கு நாதி கிடையாது. சட்டம் ஒழுங்கு சீரழிந்து இருப்பதற்கு அது உச்சத்தினுடைய அடையாளமாக இருக்கு. எத்தனையோ நூற்றுக்கணக்கான கொலைகள் கடந்த ஆறு ஏழு மாதங்கள் ஆயிரத்தி தாண்டிய கொலைகள் நடந்து கொண்டிருக்கு. சட்டம் ஒழுங்கு இருக்கிறது, சமூக நீதி இருக்கிறது, திராவிட மாடல் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த திராவிட மாடல் அரசினால் தான் இந்த மண்ணிலே சென்னை நகரத்திலே தொல்குடி சமூகத்திற்கான வாழ்விடம் இன்னைக்கு கேள்விக்குள்ளாகி இருக்கிறது. அதனுடைய நீட்சி தான் இன்றைக்கு ஆம்ஸ்ட்ராங் சென்னையிலே அடக்கம் செய்ய முடியாமல் ஊருக்கு வெளியே செங்குன்றத்திற்கு அப்பால் கொண்டு போய் புதைத்திருக்கிறார்கள். ஆனால் தமிழ் சார் மனசான்று உள்ள தமிழர்கள், நான் தமிழகத்திலே பயணம் செய்கிற போது பார்த்து கேட்கிற போது நான் நாணி தலைகுனிகிறேன். நீங்கள் எல்லாம் பறையர் நகரம் என்று பெருமையாக சொல்லிக் கொண்டீர்கள், பட்டியல் சமூகத்தில் நாங்கள் பெரும்பான்மையாக இருக்கிறோம் சொல்லுகிறீர்கள். இன்றைக்கு ஆம்ஸ்ட்ராங் வந்து நாளைக்கு உனக்கு நேராதா? நீங்கள் தலைவர்களாக, இயக்கமாக, தமிழ் சாதியாக என்ன எதிர்வினை ஆற்றுகிறீர்கள்? விரல் விட்டு எண்ணுங்கள். நான் குற்ற உணர்ச்சியோடு நின்று கொண்டிருக்கிறேன். என் அளவிலே என்னால் செய்ய முடிந்தது, ஒரு அஞ்சலி செலுத்த முடிந்தது, கண்ணீர் விட முடிந்தது.
ஏதோ ரெண்டு வார்த்தையை ஊடகங்களை பேச முடியுது. அதை தாண்டி ஆம்ஸ்ட்ராங் படுகொலையோடு நின்று விடுமா? இன்றைக்கு இருமாப்போடு நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் கூட்டணியிலே இருப்பவர்கள். ஆனால் என்ன கேவலப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் பொதுவெளியிலே சமூகம் பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறது. உங்களை எதற்காக அங்கு அனுப்பி வைத்தோம்? திராவிட திண்ணையிலே முட்டுக் கொடுத்துக் கொண்டு அவர்களை தாங்கி பிடிப்பதற்கும், அவர்கள் செய்கிற தவறை நீங்கள் சுட்டிக்காட்டாத போது நாங்கள் சுட்டிக்காட்டுகிற போது எங்களை நோக்கி பாய்வதற்குமாக இந்த மக்கள் நாங்கள் உங்களை தேர்ந்தெடுத்து பிரதியாக அனுப்பி வைக்கிறோம். யோசித்து பாருங்கள். இதை பேசினால் பொறுக்கிகள், சில உதிரிகள், அப்புறம் வேற பாட்டெல்லாம் சொல்லுவாங்க. எப்படியெல்லாம் இழிவு செய்ய முடியும் உண்மை சொல்லுகிறது. இத்தகைய சூழலில் தான் இந்த நூலை இங்கே வெளியிட்டிருக்கிறார். இந்த நூலை நாம் பரவலாக்க வேண்டுவது ஒருபுறம் என்றால் கூட இது முழுமையாக வாசித்து, அன்பு தம்பி பாரிசாலன் சொன்னது போல இதில் நேர்மை சார்ந்து அறம் சார்ந்து மனசாட்சி உள்ளவன் எந்த சமூகத்தை சார்ந்தவனாக இருந்தால் கூட இதை படிக்கிற போது இதில் ஒரு நியாயம் இருக்கிறது என்ற உண்மையை ஒப்புக்கொள்வான். நாம் கேட்பது என்னவென்று சொன்னால் அவனுக்கு தராதே என்று சொல்லவில்லை, எனக்கான பங்கு குறைவாக இருக்கிறது, நான் பற்றாக்குறை இருக்கிறேன், நான் பசியோடு இருக்கிறேன், எனக்கான வயிறு நிறையாத போது நான் அடுத்த பசி எப்படி பார்க்கிற போது என்கின்ற கேள்விதான் அதிலே அவர் எழுப்புகிற கேள்வி. ஆக இந்த கேள்வி கூட இன்றைக்கு பிரித்து பேசக்கூடும். அருமை சகோதரர் ராமமூர்த்தி சொல்லும்போது கூட சொன்னார், நாங்கள் எல்லாம் தமிழ் தேசியம், நான் அடிப்படையில ஒரு இடதுசாரி தொண்டனாக, இடதுசாரி சிந்தனையாளனாக, மார்க்சியவாதியாகத்தான் பொது வாழ்க்கையில் நான் வந்தேன். அதற்கு அடுத்தது தொண்ணூறுகளுக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் நூற்றாண்டு வருகிற போது சற்றேறக்குறைய நான் கல்லூரி படிப்பு முடித்து எண்பத்தி நான்கிலே வருகிற போது இந்த சமூகத்தை குறித்து ஆய்வு பார்க்கிற போது நான் அயோத்திதாசரை வாசிக்கிறேன். அப்ப இடதுசாரி இயக்கங்களிலே, திராவிட இயக்கங்களிலே நமக்கான போதாமை இருக்கிறது, நமக்கான அரசியல் இல்லை, சமூகத்துக்கான விடுதலையான அரசியல் அங்கே பேசப்படவில்லை, நமக்கான தீர்வு அங்கே முழுமையாக இடம்பெறவில்லை என்கிற அடிப்படையில் நான் மறுவாசிப்பு உள்ளாகிற போது நான் தமிழ் தேசியத்தின்பால் ஈர்க்கப்படுகிறேன். அப்பொழுது நான் அயோத்திதாச பண்டிதரை படிக்கிறேன். அயோத்திதாச பண்டிதர் நூல்களில் நான் எனக்கு ஒரு பொறியாகப்பட்டது என்னன்னு சொன்னால் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பது ஒண்ணு, நான் வாசிப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலுலே இந்தியாவினுடைய மக்கள் தொகை கணக்கெடுக்கிற போது தமிழகத்தில் சார்ந்து அயோத்திதாச பண்டிதர் சொல்லுகிறார், நாமெல்லாம் தொல்குடி தமிழர்கள், கணக்கெடுக்க வருகிற போது தொல் தமிழர்கள் என்று சொல்லுங்கள், ஆதி தமிழர் என்று சொல்லுங்கள், திராவிடர் என்று பதிவு செய்யாதீர்கள், மற்ற சனாதன கருத்தியலால் சொல்லப்படுகின்ற பெயர்களை நீங்கள் பதிவு செய்யாதீர்கள் என்று சொல்லுகிறார். அப்பொழுது எனக்கு சரியான புரி தட்டுகிறது. ஆந்திராவில் இருக்கிற ஆதி ஆந்திரா இருக்கிறான், கன்னடத்திலே இருப்பவன் ஆதி கன்னடனாக இருக்கிறான், கேரளத்தில் இருப்ப ஆதி மலையாளாக மலையாளியாக இருக்கிறான், தமிழகத்திலே மட்டும் எப்படி ஆதி தமிழன் திராவிடன் ஆனான் என்கிற கேள்வி வருகிற போதுதான் இதை சரியான நேரத்திலே நான் பயன்படுத்த வேண்டும் என்று ஆதி தமிழன் என்கிற அடிப்படையிலே ஆதி தமிழ் விடுதலை இயக்கம் என்கிற பெயரை முன்வைத்து அந்த இயக்கத்தை கட்டமைக்கிறேன். அந்த கட்டமைக்கும் போது நாங்கள் தெரிந்தோ தெரியாமல் சாதி ஒழிப்பு ஐக்கிய முன்னணி என்கின்ற ஒரு அமைப்பை நாங்கள் நடத்துகிறோம்.
மூன்று சாதிகளில் இருக்கக்கூடிய அமைப்புகளை சேர்ந்து நடத்துகிற போது இந்த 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 பெயர் வந்து பரவலாக செல்லுகிறது. அன்றைக்கு இந்த பெயர் அந்நியமாக நம்முடைய சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு அது அந்நியமாகப்பட்டது. அந்த அடிப்படையில் தான் அன்று தொட்டு இன்று வரை எங்களை பல்வேறு இழி பெயர்களை எங்களுக்கு தேவையில்லை, எங்களுடைய முழுமையான அடையாளத்தை வையுங்கள் என்று சொன்னோம். அதில் சூழ்ச்சி என்னவென்று சொன்னால், ஆதி தமிழ் என்று சொன்னால் அரசியல் இருக்கிறது, தொன்மை இருக்கிறது, பண்பாடு இருக்கிறது, மொழி இருக்கிறது, இலக்கியம் இருக்கிறது, இந்த மண் மரபு அதில் உள்ளடங்கி இருக்கிறது. அதனால தான் திராவிடர்கள் இந்த நாட்டிலே நம்மை ஆதி திராவிடர்கள் சொன்னார்கள். இப்படி பேசி அரசியல் நாம் நடத்தி கொண்டிருக்கிற வேலையில தான் தமிழ் தேசியத்தினால் ஈர்க்கப்பட்டு அரங்குகளுக்குள் நடந்து கொண்டிருந்த இந்த விவாதத்தை தமிழ் தேசியம் என்ற கருத்திலை நாம் ஏற்றாலும் மறுத்தாலும் ஒரு உண்மை ஏற்றாகத்தான் வேண்டும். நாம் தமிழ் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு சகோதரர் செந்தமிழ் சீமான் அவர்கள் இன்றைக்கு மாபெரும் வாக்கு வங்கி அரசியலாக ஒரு திரட்சியாக உருவாக்கி இருக்கிறார். அதில் ஆயிரம் விமர்சனங்கள் நமக்கு இருக்கலாம், அது வேறு. ஆனால் ஒரு தேர்தல் அரசியலில் இருப்பவன் எத்தகைய உத்தியை பயன்படுத்த வேண்டும் என்பது களத்தில் இருக்கிறவனுக்கு தான் தெரியும். ஆனால் நாம் தமிழ் கட்சி நான் வக்காலத்து வாங்கவில்லைங்க. அவர் என்ன சொல்றாரு, எவரும் இங்கே வந்து வாழலாம், தமிழர் ஆளலாம் என்று சொல்கிற அடிப்படையில தான் என்னை என் தலைமையை ஏற்றுக்கொள்ள எவனாக இருந்தாலும் என் கட்சியில பங்கேற்கலாம், பணி செய்யலாம், என்னோட தொடரலாம், என்னை பின்தொடரலாம் என்ற கருத்தை தான் முன்வைக்கிறார். அதனால நான் தெலுங்கர் அல்லது பிறமொழியாளர்களை ஏற்றுக்கொண்டு அவர் தலைமை மீண்டும் தூக்கி பிடிப்பதற்கு தயாராக இருக்கிறார் என்று பொருள் அல்ல. இது பொருள் என்பால் எல்லாருக்கும் எல்லாம் இருக்கும், நீங்க பாதுகாப்பா வாழலாம். ஆனால் ஆளுகின்ற உரிமை எமக்கு மட்டுமே உண்டு, வாழும் உரிமை எவருக்கும் உண்டு என்ற ஒரு வார்த்தை சொல்ற. ஆனா இந்த சமகாலத்துல தவறாக புரிந்து கொள்ள, கடந்த நூற்றாண்டில் பார்க்கும்போது தவறாக புரிந்து கொண்ட கொள்ளப்பட்ட ஆளுமையில பெருந்தலைவர் எம் சி ராஜாவை பார்க்கிறார். அவர் தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மாபெரும் தலைவர். அதே போல சமகாலத்தில் ஒரு தவறாக புரிந்து கொள்ளப்படுகின்ற ஒரு விமர்சனத்துக்குரிய ஒரு நபராக, ஒரு தலைவனாக செந்தமிழ் சீமானை பார்க்கிறேன். ஆனால் நாம் பார்க்க வேண்டிய என்னவென்று சொன்னால், நட்பு முரண்பாடு ஒன்று இருக்கிறது, பகை முரண்பாடு ஒன்று இருக்கிறது. பகை முரண்பாடாக இருக்கின்ற வகுப்பாத கட்சிகளோடு என்றைக்கும் நாம் உடன்பாடு காண முடியாது, தோழமை பேண முடியாது. நட்பு முரண்பாடு என்பது வருங்காலத்தில் ஐயா ராமதாசோடு நம் அன்புமணியோடு கூட களமாட வேண்டிய சூழல் இருக்கும். ஏன் என்று சொன்னால், எனக்கும் உனக்குமான உரிமை சார்ந்து நாம் களமாடுகிற போது, உனக்காக நானும் எனக்காக நீ களமாடுகிற போது அது சரியான ஒரு அரசியலாக இருக்க முடியும். என்னுடைய உரிமை நீ ஏற்றுக்கொள்கிற போது உன்னுடைய உரிமை நான் அங்கீகரிக்க தயாராக இருந்தால் ஒரு புரிதல் ஒரு செயல்பாடாக இருக்க முடியும். அதை விட்டு இந்த திராவிட கட்சிகள் கடந்த ஐம்பது ஆண்டு ஆண்டு காலமாக ஆரியம் பார்ப்பனியம் ஆரியம் பார்ப்பனியம் என்று பூச்சாண்டி காட்டி அந்த இடத்தில் சனாதன என்ற பெயரை சொல்லிக் கொண்டு திராவிடர்கள் இன்றைக்கு அதிகாரம் செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். என்றைக்கு பார்ப்பனோ ஆரியனோ என்றைக்கு எந்த ஊரில் என்ன வந்து அடித்தார்? பிறமொழியாளர்களாக இருப்பவர்களாக இருக்கின்ற திராவிடத்தின் பெயரால் தமிழருக்கு எதிரான தமிழருக்கு எதிரான பதுங்கு குழியாக தான் இன்றைக்கு திராவிடம் என்று இருக்கிறது இருக்கிறது. இதை சொன்னால் சுடுகிறது. ஆக இந்த நூல் வந்து ஒரு சின்ன ஒரு பொறி. இந்த பொறியின் அடிப்படையிலே ஒரு விவாதத்தை தொடங்கி வைத்திருக்கிறார். அது ஏராளமான தொடர்ச்சியான அழைப்புகள், ஒரு வசவுகளும் வாழ்த்துகளும் இன்று தொடங்கி வரும் என்று நினைக்கின்றேன். அதற்கான கைங்கரியத்தை, அதற்கான கட்டியத்தை இந்த இந்த மூன்று தொலைக்காட்சிகள் வலையொலி நண்பர்கள் செய்வார்கள். அது பல்வேறு பகுதிகளாக துண்டு துண்டாக வெட்டி பரப்பப்படும். அதற்கெல்லாம் அஞ்ச தேவையில்லை. உண்மையில் அரசார்ந்த பக்கம் நீங்க நிற்கின்ற போது இந்த சமூகம் உங்களோடு நிற்கும். ஆனால் நான் படைப்பாளி என்ற முறையிலே இந்த நூலை அவர் வெளியிட்டதிலே வாழ்த்துகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன், வரவேற்கிறேன். ஆனால் ஒன்று, அவரால் இந்த நூறு பக்க அளவிலே ஆயிரம் பக்க அளவிலே அச்சிட முடியாது. பொருளாதார சிக்கல் இருக்குது, நேர சிக்கல் இருக்குது, உடல்நல சிக்கல் இருக்கிறது. அவரால் முடிந்தவரை நாம் பேசி காற்றோடு சென்ற விடயங்களை இன்றைக்கு எழுத்தாக ஆவணமாக பதிவு செய்திருக்கிறீர்கள். அது சிறப்பானது. ஏனென்று சொன்னால் பல ஊடகங்கள் அவர் பேசுகிறார். தமிழ் தொலைக்காட்சியில் பல நூறு பதிவுகள் பண்ணியிருக்கிறார். ஆனா இன்னைக்கு ஒண்ணு கூட இல்லை. அவங்களை கேட்டால் டெலிட் பண்ணிட்டேன்னு சொல்றாங்க. அதுக்கு அவரை சொன்ன சின்ன சின்ன பதிவுகளை நீங்க அப்பப்போ வாங்கி ஒரு என்ன பென் டிரைவ் என்ன சொல்லுவாங்க, அந்த ஹார்ட் டிஸ்க், அது உடனே தமிழ்ல வரல, அதை பதிவு பண்ணி வச்சிங்க. அதை நேரம் கிடைக்கிற போது நீங்க நூலாக வெளியிடலாம். அது ஒரு ஆவணம் பதிவு செய்யலாம். ஏன்னா ஒரு ஒரு தொலைக்காட்சி போகும்போது பலர்கிட்ட கேட்கிறார் செய்தி. அவர் சொந்த கருத்தை விட்டு அடிக்கிறது இல்லை. இப்பெல்லாம் நிறைய செய்திகளை சொல்லிட்டாரு, ஸ்டாக் தீர்ந்து போச்சு. இப்ப என்ன பண்றாருன்னா அதுக்கான தேடலை ஆவணங்களிலிருந்து நண்பர்களிடமிருந்து அறிஞர் பெருமக்களிலிருந்து கேட்டு அறிந்து அதை பதிவு செய்கிறார். நான் கடந்த கால அவருடைய பதிவு பார்த்தா தெரியும், தொலைக்காட்சியில கடந்த காலங்களை விட இப்ப செம்மையாக சிறப்பாக கருத்துக்களை கூர்ந்து அதை வைக்கிறார், ஆழமாக வைக்கிறார். அது தொடரட்டும். இனிமேல் உங்களுடைய ஆவணங்களை அழகாக பதிவு செய்யுங்கள், கவனமாக பதிவு செய்யுங்கள். அது காலம் கடந்தும் உங்களுடைய உழைப்பு, நம்முடைய பிடல் காஸ்ட்ரோ சொன்னது போல, விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை. நீங்கள் விதைக்கின்ற விதை நிச்சயம் அது சொடை போகாது, முளைக்கும்.